கலக்கல் சினிமா வணக்கம். ஸோ இன்னைக்கு சினிமா அப்டேட்ல ரெண்டு நியூஸ் பார்க்க போறோம். அதில் ஃபர்ஸ்ட் நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டர் suriya பத்தின நியூஸ் தாங்க. ஸோ எஸ், எல்லாத்துக்குமே தெரியும் suriya அப்படிங்கும்போது ஒரு பயங்கரமான ஆர்டிஸ்ட், நிறைய நல்ல படங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. ரீசெண்ட் டைம்ஸ்ல ஒரு சில படங்கள் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் வைஸும் சரி, டாக் வைஸும் சரி எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் கண்டிப்பாக ஒரு பிளாக் பஸ்டர் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தீயா வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ரொம்ப சூஸியாவே படங்கள் பண்ணிருக்காருன்னு சொல்ல முடியும். அண்ட் soorarai pottru படத்துக்காக எல்லாருமே ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டைம்ல suriya நெக்ஸ்ட் யார் கூட படம் பண்ண போறாரு, நெக்ஸ்ட் இயர் ஜோடியா இருக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு suriya ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பும் கேள்வியும் இருக்கும். ஸோ அதுக்கான பதில் இப்போ வந்திருக்குங்க. ஸோ பதிலுக்கு முன்னாடி ரம்யா பாண்டியன் இந்த ரீசன்ட் ஹைப் அப்படின்னு கூட சொல்ல முடியும். Because ஒரே ஒரு மொட்டை மாடி பிக்சர் சாரி போட்டுட்டு அண்ட் அந்த ஒரு போட்டோ ஷூட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பயங்கரமான ஹைப். அதுக்கப்புறம் நிறைய ஷோஸ், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏராளமாக வந்து ட்ரெண்டிங்ல இருக்காங்க ரம்யா பாண்டியன். எல்லா பசங்களோட கனவு கன்னியா மாறிட்டாங்கன்னு கூட சொல்ல முடியும். ஸோ இதுக்கப்புறமா ரம்யா பாண்டியன் யாரோட காம்பினேஷன் நடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேன்ஸ்க்கும் ஒரு கேள்வி இருந்தது. ஸோ ரெண்டு ஃபேன்ஸும் இணையறாங்களோ இல்லையோ, பட் இவங்க ரெண்டு பேரும் இணைய போறாங்க. ஸோ எஸ், ரம்யா பாண்டியன் வந்து அடுத்ததா சூர்யாவோட கை கோர்க்க போறாங்க அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. ஸோ எஸ், நீங்க வந்து Suriya and Ramya Pandian combination எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிருங்க. நடிகர் சூர்யாவுடன் கைகோர்க்கும் ரம்யா பாண்டியன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ட்ரெண்டிங்ல இருக்கு அப்படின்னு கூட சொல்ல முடியும். ஸோ டோனி நிறுவனத்தோட ஒரு படமும் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு படமும் கைவசம் வச்சிருக்காங்க. சி வி குமார் நிறுவனத்தோட ஒரு படம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு படங்கள் கைவசம் வச்சிருக்காங்க நம்ம ரம்யா பாண்டியன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அதிரடியா சொல்லிருக்காங்க. ஸோ ரம்யா பாண்டியன் ஃபேன்ஸ் நீங்க இதெல்லாம் நினைச்சு எப்படி ஃபீல் பண்றீங்க, நீங்க உங்க திரையில பார்க்க எவ்வளவு அவ்வளவு காத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிருங்க. ஸோ தொடர்ந்து நெக்ஸ்ட் நியூஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்போ உலகம் எங்கும் வந்து கொரோனா அச்சுறுத்தல் எப்பவுமே இருந்துட்டே இருக்குங்க. அந்த வகையில நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ ரீசெண்ட் டைம்ஸ்ல எது ஹாட் டாபிக்கா இருந்தது வந்து பாத்தீங்கன்னா காஜோலுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொரோனா வைரஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஏராளமான ரூமர்ஸ் வந்து வலம் வந்துட்டு இருந்தது. அந்த வகையில இப்போ வந்து பாத்தீங்கன்னா அது என்ன உண்மையா பொய்யா அப்படிங்கிறது காஜோலோட கணவரான அஜய் தேவ்கன் அவர்களே சொல்லியிருக்காங்க. ஸோ எஸ், ரீசெண்ட் டைம்ஸ்ல அந்த ரூமர்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏராளமா பரவிந்துட்டு இருந்தது. அண்ட் அவங்களுக்காக மட்டும் இல்லாம நிறைய செலிபிரிட்டிஸ் பத்தி வந்து பாத்தீங்கன்னா ரூமர்ஸ் வந்துட்டு. ஸோ அஜய் தேவ்கன் அவங்க ட்விட்டர் பக்கத்துல thank you for asking, Kajol and Nysa are absolutely fine, the rumour around their health is unfounded, untrue and baseless அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ என்ன சொல்ல வராருன்னு வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து கேட்டதுக்கு நல்லா விசாரிச்சதுக்கு ரொம்ப நன்றி. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவங்க மனைவி காஜல் அண்ட் பொண்ணு நைசா ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா அப்சல்யூட்டா ஃபைனா இருக்காங்க. இது வந்து ஒரு பேஸ்லெஸ்ஸான ரூமர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எஸ், இந்த மாதிரி இந்த செலிபிரிட்டி மட்டும் இல்லைங்க, நிறைய செலிபிரிட்டிஸ்க்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சும்மா பரவாயில்ல நிறைய ரூமர்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ இதனால அவங்க எப்படி மென்டலி பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அஜய் தேவ்கன் ரொம்ப டீசெண்டா அவங்க சைட்ல இருந்து ஒரு ட்வீட்டோட நிறுத்திக்கிட்டாங்க. அண்ட் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அது சீரியஸான இஷ்யூவா கருதிட்டு இருக்காங்க. ஸோ யாரும் எந்த ரூமர்ஸும் ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஏராளமான கமெண்ட்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு. And Kajol ma'am and Nysa சேஃபா இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சோடனே அவங்க ஃபேன்ஸ் ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. ஸோ எஸ், எல்லாருமே சேஃபா இருக்காங்க, நீங்களும் கண்டிப்பா சேஃபா இருங்க. And as everybody knows, Ajay Devgn and Kajol ma'am ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான பேர். ஸோ இதுக்கு மேல இந்த மாதிரிலாம் ரூமர்ஸ்லாம் பரப்பாதீங்கப்பா ப்ளீஸ், அவங்க சந்தோஷமா குவாரண்டைனை கொண்டாடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபேன்ஸ் சொல்லிட்டு இருக்காங்க. நானும் சொல்லிக்கிறேன். அண்ட் நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Until then, bye from Swathi Krishnan.